பார்க்க இருக்கோம்னாக்கா ஒரு கடல் வாழ் உயிரினத்தை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு மீன் வகைன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் ஷார்க்கோட ஃபேமிலியை சேர்ந்தது. ஷார்க்னா சுறாவினுடைய ஃபேமிலி வகையை வந்து சேர்ந்தது. இதை வந்து தமிழில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஓலைவாலன் திருக்கை. இங்கிலீஷில் சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஸ்டிங்ரே. அந்த ஸ்டிங்ரே குறித்து தான் வந்து நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கி. இந்த ஸ்டிங்ரே வந்து எங்கே வந்து அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்தோ பசிபிக் ரீஜியனில், அதுக்கப்புறம் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, அப்புறம் ரெட் சி, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இங்கே இருக்கிற கடல் பகுதிகள்லாம் வந்து அதிக அளவில் காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற மீன்கள் மாதிரி கடலுக்கு மேலே வர்றது நடுவில் அப்படியெல்லாம் கிடையாது. கடலுக்கு ஆழத்தில் தான் வந்து என்ன இருக்கும் அப்படின்னாக்கா இந்த ஸ்டிங்ரே வந்து எப்போவுமே காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த மணலில் புதஞ்ச மாதிரி தான் அது இருக்குமா. அந்த பவளப்பாறைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பகுதிகளில் தான் வந்து இது அதிகமாக வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கிட்டத்தட்ட 200 அடி ஆழத்தில் தான் வந்து இது இருக்குமா. அதாவது அது இருக்கிற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடல் இப்போ கொந்தளிக்குது, கடலில் ஒரு இது வருதுன்னா அது எல்லாமே மேல் பகுதியில் தான் இருக்கும் இல்லையா. அடி பகுதியில் எப்படி இருக்கும், எதுவுமே இல்லாமல் அமைதியான ஒரு நீரோட்டம் போல் இருக்கும். அந்த பகுதிகளில் தான் வந்து இது வந்து எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த ஸ்டிங்ரே பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பிக்சர் வந்து அவங்க காமிப்பாங்க. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்தா அது வந்து ஒரு மாதிரி தட்டு மாதிரியான ஒரு உடம்பு வகை. மீன் எப்படி இருக்குமோ அந்த மீன் மாதிரி இருக்காது அது பார்க்கறதுக்கு. ஓ, தமிழில் திருக்கை மீன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. ஓகே, தட்டு போன ஒரு பெரிய உடல், அதோட வால் வந்து எப்படி இருக்கும்னா தடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட உடல் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு வட்ட வடிவத்தில் ஒரு முக்கோணமாக அந்த மாதிரி வந்து அதனுடைய உடல் அமைப்பு இருக்கும். அதே போல் அதோட உடல் நீளத்தை விட அதனுடைய அகலம் தான் வந்து அதிகமாக இருக்குமா. எவ்வளோனா 1.3 மடங்கு அதனுடைய அகலம் வந்து அதிகமாக வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதோடைய மூக்கு பகுதி எப்படி இருக்கும்னா அகன்றதா வட்டமாக மழுங்கி போனதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கண்கள் வந்து ரொம்ப சிறிய கண்கள், ஆனால் ரெண்டு கண்களுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய கேப் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அதனுடைய வாய் எடுத்துக்கிட்டோன்னா வாய்க்குள்ளே வந்து ரொம்ப கூரிய பற்களாக கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பற்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இது வந்து எப்படி வந்து இப்போ எதிரி வராங்க அப்படின்னா தாக்கும்னு சொல்லி பார்த்தா அதனுடைய வால் பகுதி அங்கே இருக்கிறதானே கொடுக்கு, அதன் மூலமாக வந்து என்ன பண்ணுமா அதனுடைய எதிரிகளை வந்து கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதே போல் இது வந்து நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழக்கூடியது. இதோட வெயிட் எவ்வளோ, ஒரு பூரணமான வளர்ச்சி அடைந்த ஒரு திருக்கை வால் மீன் வந்து எவ்வளோ இருக்குன்னா 250 கிலோ இருக்குமா. அந்த அளவுக்கு வந்து அது வளரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
சரி, இது என்ன சாப்பிடும் அப்படின்னா, இது வந்து ஒரு கார்னிவோரஸ் அனிமல் தான். அதாவது நிறைய வந்து இந்த சின்ன சின்ன மீன்கள், அப்புறம் வந்து இறால் வகைகள், இந்த மாதிரி அங்கே கிடைக்கிறதான இந்த விஷயங்களை தான் வந்து அது வந்து சாப்பிடும். அதே மாதிரி இன்னும் ஒரு தனித்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து அதனுடைய அம்மா வயிற்றுக்குள்ளேயே அந்த முட்டை அது வந்து குஞ்சு பொரித்து அதுக்கப்புறம் வந்து அந்த திருக்கை மீன் வந்து முழுமையான வளர்ச்சி பெற்று தான் வந்து அம்மாவோட வயிற்றுலேருந்து வருமா. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வகை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதனுடைய ஸ்ட்ரென்த் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதனுடைய வாலில் தான் இருக்குது. அதனுடைய வால் மூலமாக தான் வந்து அது என்ன பண்ணிக்குது, அதை வந்து தன்னை பாதுகாத்துக்குது. அதே போல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நிறைய திருக்கை மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஓலை வாலன் திருக்கைன்னு போட்டிருக்காங்க. இந்த ஸ்டிங்ரேஸ் வந்து கூட்டமாகவும் இருக்குமா, சில சில வகை, மொத்தம் எத்தனை வகைகள் இருக்குன்னா உலகத்தில் இருக்க ஸ்டிங்ரேஸ் அந்த ஸ்பீஷீஸ் பார்த்திங்கன்னா 200, மோர் தேன் 200 ஸ்பீஷீஸ்ன்னு போட்டிருக்காங்க. 200 வகைக்கும் அதிகமான வந்து வகைகள் இருக்குதான். அது வந்து எங்கள் சில ஸ்டிங்ரேஸ் வந்து கூட்டமாக குழு குழுவாக வசிக்கும், சில ஸ்டிங்ரேஸ் வந்து தனியாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஸ்டிங்ரேஸை பொறுத்த வரைக்கும் ஃபிமேல் வந்து, அதாவது பெண் திருக்கை மீன்கள் வந்து ஆணை விட அளவில் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்குன்னு சில தனித்தன்மைகள்லாம் இருக்குது. என்ன தனித்தன்மைகள் அப்படின்னு பார்த்தா, முதலாவது வந்து இந்த ஸ்டிங்ரேஸ்க்கு வந்து அந்த எலக்ட்ரோசெப்டர்ஸ், அதாவது எலக்ட்ரோசெப்டர்ஸ்னால் அந்த எலக்ட்ரிக் சிக்னல்ஸை அறியக்கூடியதான அந்த தன்மை இருக்குது அந்த ஆண்டனா. அதனால் எங்கேருந்து அந்த மற்ற என்ன சொல்கிறது விலங்குகள்கிட்டருந்து அந்த எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் அது என்ன பண்ணுமா, ஈஸியாக கண்டறிஞ்சு கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் உருமாற்றம் செய்யக்கூடிய திறன், அதாவது உருமாற்றம் அப்படின்னாக்கா அந்த கேமிஃப்ளோஜ் சொல்லுவோம் இல்லையா, எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல் வந்து தன்னை மாற்றிக்கொள்கிறது. அப்படி மாற்றிக்கிறது மூலமாக அது என்ன பண்ணுதான், தன்னை வந்து பாதுகாத்து கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்ததான் அது எப்போவுமே எங்கே தூங்கும் அப்படின்னா அந்த மண்ணில் தான் தூங்குமா. எப்போவுமே அப்படியே அடியில் போய் அந்த அடியில் வந்து கடல் அடியில் என்ன இருக்கும், மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணில் தான் வந்து அது படுத்து தூங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆனால் இந்த திருக்கை மீன் அப்படின்னு சொல்லி வரும்போது இதனுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது மூலமாக நமக்கான ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதலாவது அதனுடைய தனித்தன்மை நான் சொன்னேன். அது வந்து அதுக்கு எலக்ட்ரோசெப்டர்ஸ் இருக்குது, அது வந்து எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் என்ன பண்ணிடும், அதால் கண்டறிய முடியும்னுட்டு. அதே போல் அதுக்கு எப்படி ஒரு எலக்ட்ரோசெப்டர் இருக்கோ அதே போல் கடைசி காலத்தில் வாழ்கிற நமக்கு ஆண்டவர் ஒரு எலக்ட்ரோசெப்டர் கொடுத்துருக்காரு. அது என்னது? பைபிள், அதுவும் தீர்க்கதரிசியினுடைய புத்தகமும் கூட. இது மூலமாக கடைசி காலத்தில் நமக்கும் சிக்னல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது கடைசி காலம், எப்படியெல்லாம் என்னென்ன காரியங்கள்லாம் நிறைவேறிட்டுருக்கு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா. இன்னும் சொல்லப்போனால் இந்த குவார்ட்ரு ஃபுல்லாக நம்ம இதுதான் படிக்கிறோம். வேதாகமத்தில் இருக்க தீர்க்க தரிசனம் அது எப்படி வந்து பைபிள் வந்து காமிக்குது, என்னென்ன வகையில் காமிக்குது அப்படின்னுட்டு.
அப்போது இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தின் மூலமாக, வேதாகமத்தின் மூலமாக கடைசி கால தீர்க்க தரிசன நிறைவேறுதல்களை பார்த்துட்டு இருக்க நம்ம எப்படி கடைசி காலத்துக்கு ஆயத்தப்படணும், அந்த சமிக்கைகளை புரிஞ்சு, நம்ம மட்டும் புரிஞ்சதில்லை, இதை புரியாத எவ்வளோ பேர் உலகத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதை குறித்து சொல்லி கொடுக்குற மக்களாக வந்து நாம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ரெண்டாவது, அது வந்து எப்படி வந்து தன்னை பாதுகாத்துக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுக்கிட்ட இருக்கிறதான அந்த கூர்மையான வால் பகுதி, அதில் இருக்கிற கொடுக்கு மூலமாக. அதுக்கு ஒரு கூர்மையான வால் இருக்குன்னா நமக்கு என்ன இருக்குது? கூர்மையான பட்டயம் போன்ற வசனம் இருக்குது. அப்போ நம்ம வந்து எப்படி சாத்தானை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு இருக்கிறதான வசனத்தை கொண்டு தான். அந்த அளவுக்கு நமக்கு வந்து நம்மளோட இருதயத்தில் முதல்ல வசனம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம இருதயத்தில் வசனம் இருக்கும்போது தான் வந்து நமக்கு சோதனைகள் நேரிடும்போது அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்ம மனசில் அந்த வசனத்தை கொண்டு நம்மக்கிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வசனத்தின் மூலமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது வந்து தன்னை வந்து என்ன பண்ணுது, உருமாற்றம் செய்து அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து தகவமைச்சிக்குது, தன்னை மாற்றிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்மளும் உருமாற்றம் செய்யணுமானா உருமாற்றம் செய்வதில்லை. நமக்கு ஊழிய முறைகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், அடுத்தவங்களுக்கு சத்தியத்தை சொல்லித்தரணும். எல்லாருக்கும் ஒரே மெத்தட் அப்ளை ஆகுமா? கண்டிப்பாக அப்ளை ஆகாது. நல்லா படித்தவங்கள்ட்ட, ஏற்கனவே வேதாகமம் நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட நாம் ஒரு மாதிரி பைபிள் ஸ்டடி கொண்டு போவோம். எதுவுமே தெரியாதவங்கள்ட்ட வேறு மாதிரி கொண்டு போகணும் இல்லையா? அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி நமக்கு முன்னாடி எந்த ஆத்மா வருதோ, ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆத்மாவை கொடுக்குறாரோ அந்த ஆத்மாவுக்கு ஏற்றார் போல் அவங்களுக்கு சத்தியத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே வந்து நம்ம இந்த உருமாற்றத்தின் மூலமாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பகுதியாக இருக்குது. ஒருவேளை நம்ம கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஆண்டவரை குறித்த இல்லை பைபிளை குறித்த சத்தியத்தை குறித்த எந்த விதமான அடிப்படையான அறிவு கூட இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நாம் என்ன பண்ணலாம், வேதாகமத்தில் இருக்கிற சின்ன சின்ன காரியங்கள் கதைகள் மூலமாக அவங்களுக்கு நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி சத்தியத்தை சொல்லித்தரோம், முதல்ல கதைகள் மூலமாக சொல்லித்தரோம். இந்த மாதிரி துக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி சொல்லித்தர முடியும், வேதாகமத்தில் இருக்கிறதான ஆறுதல் தரக்கூடிய வசனங்கள், வாக்குத்தத்தங்கள், அதை சொல்லி அதை நாம் அவங்களுக்கு புரிய வைக்கிறது மூலமாக முதல்ல அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறது மூலமாக தான் அவங்கள என்ன பண்ண முடியும், ஆண்டவருடைய அன்பை புரிய வைக்க முடியும். அப்போது ஒவ்வொருவருக்கும் நம்ம ஊழியத்தை கொண்டு போகணும், சத்தியத்தை கொண்டு போகணும் அப்படின்னா வேறு வேறு வழி இருக்குது. அப்போ அந்த வழிகளை நாம் உணர்ந்து அந்த வழியை நாம் எடுத்துக்கிறது தான் வந்து இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். அடுத்ததாக வந்து கடைசியாக வந்து என்னென்னா, அது குழுக்களாக தான் இருக்கும், நிறைய ஸ்டிங்ரேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது குழுக்களாக இருக்கணும்னா நம்மளும் எப்படி தான் இருக்கணும், சபையோட ஐக்கியமாக இருந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை நிறைவேற்றணும். நான்லாம் எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு சொல்லிட்டு தனியாக இல்லாமல் என்ன பண்ணணும், சபையோட சபையாக ஒன்றா இருந்து ஒருங்கிணைஞ்சு நம்ம அந்த ஊழிய பணியில் பங்கேற்கணும். ஏன்னா அதைத்தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த நல்ல ஒரு வாய்ப்பை தந்த சபையோருக்கும் தேவனுக்கும் கோடானு கோடி நன்றி.